THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. tamil திரையுலகின் தவிர்க்க முடியாத ஜனரஞ்சக இயக்குநர்களில் மிகவும் குறிப்பிடும்படியான ஒருவர் என்றால் அது நிச்சயம் இயக்குனர் SP muthuraman என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. 1972ஆம் ஆண்டு தயாரிப்பாளரும் இயக்குனருமான VC Guganathan தயாரிப்பில் வெளிவந்த கனிமுத்து பாப்பா என்ற திரைப்படத்தின் வாயிலாக ஒரு இயக்குநராக அறியப்பட்டு தொடர்ந்து காசி யாத்திரை, எங்கம்மா சபதம், துணிவே துணை போன்ற வெற்றி திரைப்படங்களை தந்து கொண்டிருந்த இவரது இயக்கத்தில் வெளிவந்த மற்றொரு வெற்றி திரைப்படம்தான் மயங்குகிறாள் ஒரு மாது. தமிழில் வெற்றி பெற்ற இந்த திரைப்படம் தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகளிலும் தயாரிக்கப்பட்டது. கன்னடத்தில் பாலு ஜேனு என்ற பெயரில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் தமிழில் நடிகர் தேங்காய் ஸ்ரீனிவாசன் ஏற்று நடித்திருந்த போட்டோகிராஃபர் கதாபாத்திரத்தை கன்னடத்தில் நடிகர் ரஜினிகாந்த் ஏற்று நடித்திருந்தார். மயங்குகிறாள் ஒரு மாது திரைப்படத்தின் இறுதியில் படத்தின் நாயகி இறப்பது போல காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்த பட விநியோகஸ்தர்கள் இந்த படத்தை வாங்க மறுத்தனர். படத்தின் இயக்குனர் SP muthuraman இதுதான் படத்தின் முடிவு என்று படத்தை பார்க்கும் ரசிகர்கள் கூட தீர்மானிக்க முடியாதபடியும் அதே சமயம் புரட்சிகரமாகவும் இருக்க வேண்டும் என்ற முடிவில் அவர் தீர்க்கமாக இருந்ததால் விநியோகஸ்தர்களின் விருப்பத்தை ஏற்க மறுத்துவிட படத்தின் தயாரிப்பாளரே படத்தை விநியோகிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். பின் படம் வெளிவந்து படத்தின் முடிவு பார்வையாளர்களால் கொண்டாடப்பட்டு பெரும் வெற்றியையும் ஈட்டித் தந்தது. மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்ட இந்த திரைப்படத்தின் கதை மற்றும் திரைக்கதையை பஞ்சு அருணாச்சலம் எழுத படத்தை இயக்கியிருந்தார் இயக்குனர் SP muthuraman. 1970களில் திரை இசை ரசிகர்களால் பெரிதும் விரும்பப்பட்ட இசையமைப்பாளர்களில் ஒருவரான விஜயபாஸ்கர் இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். சுகம் ஆயிரம் என் நினைவிலே, சம்சாரம் என்பது வீணை, ஒருபுறம் வேடன், வரவேண்டும் வாழ்க்கையில் வசந்தம் போன்ற படத்தின் அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தன. R muthuraman, Sujatha, Vijayakumar, Fatafat Jayalakshmi, Thengai Srinivasan, S A. Asokan, M N. Rajam, Senthamarai, Gandhimathi ஆகியோரின் நடிப்பில் 1975ஆம் ஆண்டு மே 30 அன்று வெளிவந்து தனது பொன்விழா ஆண்டான 2025இல் மலைக்கச் செய்யும் ஆண்டு 50இனை நிறைவு செய்து இன்னும் நம்மை மயக்கத்தில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றாள் இந்த மயங்குகிறாள் ஒரு மாது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.